அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
என்னுடைய கேள்வி வந்து, தொழுகையில் வந்து எல்லா இதுவுமே வந்து நம்ம அரபுல தான் வந்து ஓதுறோம். இப்போ சஜ்ஜிதா செய்கிறோம். சஜ்ஜிதாவில் வந்து நம்ம இப்போ துவா கேட்குறது வந்து தமிழில் வந்து நம்ம துவா கேட்கலாமா? இது என்னுடைய கேள்வி.
சகோதரர் அவர்கள் தற்காலத்தில் வஹாபியல் கூறுகிற ஒரு தவறான விளக்கத்துக்கு ஒரு கேள்வியாக கேட்டுக்கிறாங்க. அந்த வஹாபிகளுடைய தவறான விளக்கம் சரியில்லை தானே, அப்படியானா என்ன ஆதாரம், அவங்க சொல்கிற தப்புங்கிற என்ன ஆதாரம், அந்த சொல்கிற கருத்துக்கு சரியான தீர்வு என்ன இஸ்லாமிய மார்க்கத்தில் அப்படிங்கிறது தான். அது என்ன இப்போ நான் தெளிவாக உங்களுக்கு சொல்கிறேன். தொழுகையில் சஜிதாவில் துவா செய்கிறோம் அல்லவா, இதை அரபியில் தான் செய்யணும். ஆனால் வஹாபியர் சொல்கிறாங்க, நீங்கள் சஜிதாவில் இருக்கும்போது தொழுகையில் உங்களுக்கு தெரிஞ்ச மொழிகளில் நீங்கள் கேட்கலாம், தமிழில் கூட துவா ஓதலாம் அப்படிங்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நீங்கள் சஜிதாவில் அதிகம் அதிகம் துவா கேளுங்கள் அப்படின்னு இருக்காங்க. இதை வச்சுக்கிட்டு தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஜிதாவில் அதிகமாக துவா செய்ய கேட்டுறாங்களே, அப்போ அவங்கவுங்க லாங்குவேஜில் தானே கேட்க முடியும், எல்லா நாளையும் அரபியில் கேட்க முடியுமா அப்படிங்கிற வாதத்தை வச்சுக்கிட்டு அரபி அல்லாத உருதுலையோ தமிழ்லையோ இங்கிலீஷ்லேயோ சஜிதாவில் துவா செய்யலாம் அப்படிங்கிறாங்க. நம்ம சொல்கிறோம் அரபி அல்லாத மொழியில் துவா செஞ்சால் அந்த தொழுகையை பாத்தில் அப்படிங்கிறோம். அப்போ வஹாபி சொல்கிறது தப்பான விளக்கம். ஏன் நம்ம அது கூடாதுங்கிறோம்? சரி, அவங்க சொல்லிட்டாங்க, அவங்க என்னங்க செய்வாங்க, அவங்களுக்கு அரபி தெரியாது, அல்லாட்ட கேட்கணும்னு நினைக்கிறாங்க, அவங்க தெரிஞ்ச மொழியில் கேட்க வேண்டியதானேங்கிறது அவங்களோட வாதம். நம்ம என்ன சொல்கிறோம் கூடாதுங்கிறதுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டாங்க தெளிவாக, சல்லு கமா ரஐத்துமூனி உஸல்லி, நான் தொழும்போது எப்படி என்னை பார்க்குறீங்களோ அந்த மாதிரி தொழுங்கன்ட்டாங்க. இது புகாரில் பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி தொழுதாங்க? அரபியில் தான் ஓதுனாங்க. குர்ஆனுடைய ஆயத்துகளை அரபியில் தான் ஓதுனாங்க, தஸ்பீஹாத் அரபியில் தான் ஓதுனாங்க, துஆக்கள் அதையும் அரபியில் தான் ஓதுனாங்க. நான் செஞ்ச மாதிரி நீங்கள் செய்யுங்கன்னு சொன்னதுக்கு பிறகு இல்லை இவங்களுக்கு வேறு மொழி தானே அதெல்லாம் செய்யலான்ட்டு நீங்கள் ஒரு புதிய சட்டத்தை உருவாக்குவதற்கு உங்களுக்கு அதிகாரத்தை கொடுத்து யாருங்க? மார்க்கம் என்ன சொல்லுது அந்த மாதிரி தானே செய்யணும். இந்த விஷயமா எதுவுமே சொல்லலைன்னாலும் பரவாயில்லைங்களாம், தெளிவாக சொல்லிட்டாங்களே, நான் செய்கிற மாதிரி செய்யுங்கன்ட்டாங்க. அரபியில் தான் சல்லல்லாஹு ஓதுனாங்க, அதனால் நம்ம அப்படி தான் செய்யணும். இல்லை இப்போ நம்ம சொல்லக்கூடாது, அவங்க அரபி மொழி தாய்மொழியாக கொண்டவங்க அரபி மொழியில் ஓதுனாங்க, இப்போ நமக்கு வேறு மொழி தானே. சரி, நான் கேட்குறேன், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தாய்மொழியாக அரபியை கொண்டவங்க தான். ஆனால் அவங்க அரபி மொழியை தாய்மொழியாக கொண்டவங்களுக்கு மட்டும்தான் இறை தூதராக வந்தாங்களா? உலகத்திலே வாழ்கிற எல்லா மக்களுக்கும் வந்தாங்களா இறை தூதரா? எல்லா மக்களும் தான் வந்தாங்க.
பல மொழிகள் பேசுகிறார்கள் இந்த உலகத்துங்கிறது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெரியத்தானே செய்யும். அப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விளக்கம் அளித்திருப்பாங்கல்ல, இந்தாங்க தொழுகையை நான் செய்கிற மாதிரி செய்யுங்க, ஆனால் துவாக்களை மட்டும் அவங்கவுங்க லாங்குவேஜில் செஞ்சு கொள்ளலாம் சொல்லியிருப்பாங்கல்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சொல்லலையில. அப்போ விட்டுட்டு போயிட்டாங்களா? தன்னுடைய ரிசாலத்தை பூரணமாக்காமல் விட்டுவிட்டு போயிட்டாங்களா? முழுமையாக சொல்லாமல் போயிட்டாங்க. அப்படி சொல்லிடலாம். நீங்கள் கூடும்ல அங்கே விளக்கிருப்பாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். துவாக்கள் மட்டும் நான் செஞ்ச மாதிரி செய்யணும் அவசியம் கிடையாது, உங்கள் மொழியை ஓதிக்கொள்ளுங்க, மற்றதை நான் செஞ்ச மாதிரி செய்யுங்க அப்படி சொல்லியிருக்கணும். அப்படி சொல்லலையே, நான் செய்கிற மாதிரி தான் செய்யணும். எல்லாமே உள்ளடங்கிருச்சு. அந்த தொழுகையில் இருக்கக்கூடிய செயல்பாடுகள், ஓதப்படுகின்ற குர்ஆனுடைய ஆயத்து, துவா, தஸ்பீஹாத்து எல்லாம் அது கட்டுப்பட்டு போச்சு. நான் செய்கிற மாதிரி செய்யுங்க. சில விஷயங்கள் வந்து மார்க் என்ன சொல்லுதோ அப்படி தான் செய்யணும். இப்போ பாங்கு சொல்கிறோம், அல்லாஹ் அக்பர் தான் உலகத்து ஃபுல்லாக. இப்போ ஒரு ஆள் சொல்கிறாரு, ஏங்க நம்ம தமிழ்நாட்டில் வாழ்ந்துட்டு இருக்கோம், அரபியில் நீங்கள் சொன்னால் எப்படிங்க வழங்கு, தொழுகைக்கு தானங்க அழைக்கிறீங்க, புரிகிற மொழியில் அழைங்கங்க அப்படின்னு சொல்லி தமிழில் சொல்ல வைக்கலாமா? வாங்க கூடாதுல்ல. ஏன்? அது இபாதத், வணக்கம். வணக்கம் ஒன்று தரப்பட்டு விட்டால் அது எப்படியோ அப்படி தான் கொண்டு போகணும். குர்ஆன் ஓதுறோம்ல, ஒரு எழுத்துக்கு 10 நம்பலாங்க இப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஒரு ஆள் டிரான்ஸ்லேஷன் படிக்கிறாரு, அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் சொன்னால் ஒவ்வொரு எழுத்துக்கும் 10 நன்மை. இவர் தமிழில் எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கு, அந்த நன்மை கிடைக்குமா? கிடைக்காத. வணக்கங்கிற அடிப்படையில் எப்படி காட்டி தரப்பட்டதுக்கோ அப்படி தான் நம்ம செய்யணும். இது மீறி செய்கின்ற உரிமை நமக்கு கிடையாது. இப்போ ஒரு கேள்வி வரலாம், அரபியில் தான் கேட்கணும்னு. இப்போ நீங்களும் கேட்கலாம், அரபியில் தான் சொல்லணுன்ட்டீங்க, ஆனால் சஜிதாவில் அதிகமாக துவாக்கள் நம்ம சலாம்னு சொல்லிட்டாங்க, அழகான இடம், எனக்கு அரபியில் துவா தெரியாது, இப்போ என்ன போன்று வரலாம் எப்படிங்க செய்கிறது அப்படின்னு கேட்கலாம். சஜிதாவில் துவா செஞ்சால் கபூல் ஆகுங்கிற மாதிரி கபூல் ஆகிற வேறு இடங்களையும் மார்க்கம் சொல்லி தருதில்ல, அதை பயன்படுத்திக்கிற வேண்டியதுதான். உதாரணத்துக்கு யா அய்யுஹல்லதீன ஆமனு ஸ்தஈனு பிஸ்ஸப்ரி வஸ்ஸலா, இறை நம்பிக்கையாளர்களே தொழுகை கொண்டும் பொறுமை கொண்டும் என்னோட உதவி தேடுங்க எல்லாம் சொல்லிட்டான். நீங்கள் தொழுகை தானே இருக்கிறீங்க, அரபியில் சொல்ல தெரியலை, பரவாயில்லை, சலாம் கொடுங்க, கேளுங்க. ஏன் அதுவும் கபூல் ஆகிற இடம் தானே, அல்லாஹ் குர்ஆன் சொல்லிட்டான்ல, தொழுதோன்னே என்கிட்ட கேளுங்கப்பா நான் தர்றேன் அப்படின்ட்டான்ல, அதை பயன்படுத்திக் கொள்வோம். இல்லை அதையும் பயன்படுத்துகிறோம், சஜிதாவையும் பயன்படுத்தணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்களாக்கா துவாக்கள் மனப்பாடம் பண்ணுங்க. தெரியாது தெரியாதுன்னு சொல்லி எவ்வளோ காலத்துக்கு வண்டி ஓட்ட போகிறீங்க? எனக்கு அரபியில் தெரியாது, எனக்கு அரபியில் தெரியாது, மோத்தா போகிறோம்னு சொல்லிகிட்டே இருப்பீங்களா? மனப்பாடம் பண்ணுங்கங்க. சரி, மனப்பாடம் பண்ணுறது பெரிய பெரிய துவாக்களை மனப்பாடம் அவசியம் இல்லை. ரப்பனா ஆத்தினா ஃபித்துன்யா ஹசனத்தன் ஒஃபில் ஆஹிரத்தி ஹசனத்தன் வக்கினா அல்லா பண்ணார், அது மனப்பாடம் பண்ண முடியுமில்ல? முடியும். அது போதுமில்ல? எல்லாத்தையும் கேட்டீங்கல்ல, உங்களுக்கு 1000 தேவைகள் இருக்கலாம் கல்பில், எல்லாம் உள்ளடங்கிடும். இந்த உலகத்தின் அழகிய வாழ்வு, மறு உலகத்தின் அழகிய வாழ்வு, முடிஞ்சு போச்சு சப்ஜெக்டு. இதேமா மனப்பாடம் பண்ண மாட்டீங்க நீங்கள், மனப்பாடம் பண்ணுங்கங்க. சரி, தொழுகையிலேயே அத்தையாத்து இருக்குது, மனப்பாடம் பண்ணி தானே போதுறீங்க. நான் கேட்குறேன், இல்லை எனக்கு அரபி தெரியாதுன்னு சும்மா இருந்தீங்களா? மனப்பாடம் பண்ணீங்களா? மனப்பாடம் பண்ணீங்கல்ல, சூறா மனப்பாடம் பண்ணீங்கல்ல, அத்தியாயத்தை மனப்பாடம் பண்ணீங்கல்ல, இந்த துவா மனப்பாடம் பண்ணுங்க. நீங்கள் தெரியாது தெரியாது எவ்வளோ காலத்துக்கு போகிறது? மனப்பாடம் பண்ணுங்க, ஓதுங்க சஜிதாவில். இல்லை மனப்பாடம் பண்ணலை, அப்போ கேட்காதீங்க, தொழுதுருக்கேனுங்க. நீங்கள் மனப்பாடம் பண்ணலைங்கிறதுனால சட்டத்தை மாற்றீங்களா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதுக்கு மாற்றமாக செய்யுங்களா? நான் செஞ்ச மாதிரி செய்யுங்கன்னு அவங்க சொல்லியிருக்க, நான் மனப்பாடம் பண்ணலை, அதனால் அதுக்கு மாற்றமாக நடப்பேன் அப்படிம்பீங்களா? நீங்கள் வஹாபி அப்படி சொல்கிறாங்க. எல்லா விஷயங்களையும் அவங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறதுக்கு மாற்றமாக நடக்கிறது அவங்களுடைய வழக்கம் பழக்கம். அவங்க அப்படி சொல்கிறாங்க, நம்ம அப்படி செய்ய முடியாது. இன்னொரு சப்ஜெக்டும் எடுத்து தரேன். நீங்கள் மனப்பாடம் பண்ணுற வரைக்கும் ஒரு வழிமுறை என்னது? நாவில் தானே ஓதக்கூடாது, மனசில் நினைங்க. நாவில் பேசினா தான் விளங்குங்கிறது மனிதர்களுக்கு, கல்புல நினைச்சாலும் விளங்குங்கிறது இறைவனுக்கு தானே. உங்கள் என்னென்ன தேவைகள் இருக்குது? சஜாவில் போயிட்டீங்கல்ல, உங்களுக்கு என்ன தேவை? மனசில் நினைங்கங்க, மனசில் நினைக்கலாம், நாவில் தான் மொழியக்கூடாது. உங்கள் அதனால் உங்களுக்கு அது அந்த விஷயத்திலும் இப்போ சப்ஜெக்ட் முடிஞ்சு போச்சு. என்ன தேவைன்னு உங்கள் மனசில் கொண்டு வாங்க, அல்லாஹ்வுக்கு தெரியும், நிறைவேற்றி தருவான். இருந்தால் நாவில் சொல்கிற நல்லது நினச்சா மனப்பாடம் பண்ணுங்க, அது நம்ம நல்ல. வேறு மொழிகளில் குர்ஆன், வேறு மொழிகளில் ஓதுவதோ, அதே போல் துவா ஓதுவதோ, தஸ்பீஹ் செய்வதோ தொழுகையிலே கூடாது. மீறி செய்தால் தொழுகை பாத்திலாகிவிடும் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிறோம். சரி, அதோட இன்னொரு விஷயம் சொல்லிடுறேன். தொழுகையில் ஒரு விஷயம், சில பேர் தொழுகையெல்லாம் முடித்த பிறகு எந்திரிச்சு வரும்பொழுது சஜாவுக்கு போவாங்க. அப்படி நீங்கள் பார்த்துருப்பீங்க சில பேரை சஜாவில் போய் ஒரு துவா செஞ்சுட்டு வரோம். இது தொழுகை இல்லை, தொழுகைக்கு வெளியில், தொழுகை வெளியில் நம்ம கையேந்தி கேட்குறோம்ல, சில பேர் கையேந்தி கேட்பாங்க, சஜாவில் உட்காந்துக்கிட்டும் கேட்பாங்க. இது கூடுமா அப்படின்னு சொன்னால் கூடும். ஆனால் இந்த ஒரு வழிமுறை பித்அத்து, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டித் தராத வழிமுறை இது. இப்படி சஜாவில் செஞ்சு துவா செய்கிறது அப்படிங்கிறது. ஆனால் ஒரு ஆள் செய்கிறாரு, தப்பா? தப்பு இல்லை, அவ்வளோதான். ஆனால் மார்க்கம் இப்படி சொல்லிச்சா இப்படி செய்யணும் இல்லை, மார்க்கம் சொல்லித்தராத ஒரு காரியத்தை செய்கிறாரு, ஆனால் தப்பு கிடையாது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும்.